ஓம் சக்தி தாயே, எல்லாம் முன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு கையும் ரேகையும் இப்படி இருந்தால் 11. அதில் ஒரு பெண்ணுடைய கை ரேகை அமைப்பை போட்டிருக்கோம். போர்டுக்கு வந்துடுவாங்க. இன்றைய தலைப்பு என்னவென்றால் கையும் ரேகையும் இப்படி இருந்தால் 11. புத்தியால் புத்தி ரேகை பலமாக இருக்கிறது. அதாவது குரு வளையம், சுக்கிர வளையம், செல்வம், புகழ். இதுதான் தலைப்பு இன்னைக்கு. இந்த முதல்ல எடுத்தோடனே இவர் ஆனா பெண்ணான்னு பார்க்கணும். இவர் வந்து ஒரு பெண், வயது 30. ஒரு பெண், வயது 30. அவருடைய இடது கை இப்படி இருக்கு, வலது கை இப்படி இருக்கு. பாருங்க, நல்லா சிறப்பா இருக்கு. இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கு. அதை விட செவ்வாய் ரேகை சூப்பரா இருக்கு. செவ்வாய் ரேகை ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா ஆயில் பலமாக இருக்கிறது, பலமான உடல் அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். கையும் வந்து நடுத்தரமா இருக்கு. அவங்க வேலையும் செய்வாங்க, சின்ன பிள்ளைந்து வேலையும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா கை வந்து சுத்தமா நீட்டா இருக்கு. அப்ப 75% நல்லா பலன் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் கை. அது இல்லாம ஆயில் ரேகை நல்லா பிரமாதமா இருக்கு. குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் ஆயில் தீர்க்கமா இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில சிறந்தவராக இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப லெப்ட் ஹேண்ட பாருங்க, இருதய ரேகையும் புத்தி ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கு. இதுதான் புத்தி பலம். புத்தி பலசாலி. புத்தியினுடைய பலம் என்பது வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வரணும், நான் பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிறத நினைப்பாங்க. அந்த மாதிரி ரேகை இருக்கும் பொழுது நல்ல வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வந்து விடுவார்கள். சீக்கிரமாக முயற்சி செய்வார்கள். அதாவது உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் விட்டு எப்படியாவது நான் பணக்காரன் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணுமோ அது மாதிரி செய்வாங்க. இந்த லேடி, இவங்க வயது 30 வயது. இவங்களுக்கு ரெண்டு கையிலையுமே குரு வளையம் 2-3 வளையம் இருக்கு. குரு வளையம் சிறப்பாக இருந்தால் வாழ்வில் உயர்வார்கள், அது கண்டிப்பாக. குரு வளையம் என்பது ஒரு ராஜபோகமான வாழ்வை குறிக்கக்கூடியது. இப்ப இவருடைய கையில விதி ரேகையும் இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு. விதி ரேகையும் நல்லா இருக்கு, சூரிய ரேகையும் நல்லா இருக்கு. அதுல வந்து சுக்கிர வளையமும் இருக்கு லெப்ட் ஹேண்ட்ல, குரு வளையமும் இருக்கு. குரு வளையத்தோட அதாவது ஒரு சிறப்பு என்னன்னா, ஒரு அரசனுக்கு நிகரான வாழ்வு கிட்டும். இதுல என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அது ஆசை அதிகமாக இருக்கும். ஆசையின் மூலமாக எல்லாத்தையும் கத்துப்பாங்க. சின்ன வயசுல இருந்து நல்லா படிச்சு நல்ல ஒரு செல்வ நிலை எல்லாமே விவரம், எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன மைனஸ்னா, நிறைய நட்புகள் தொடரும், நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக, அதாவது ஆண் நண்பர்களும் இருப்பார்கள், பெண் நண்பர்களும் இருப்பார்கள். ஒரு சில நேரங்களில் அந்த நண்பர்கள் வந்து அதாவது எல்லை மீறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு புத்தி ரேகை நன்றாக இருக்கிறது. பணத்துல தான் இவங்க குறியா இருப்பாங்க, பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு திருமணத்தையும் பார்க்கணும். திருமணம் வந்து குறைஞ்சது ஒரு 20 வயசுலேயே திருமணம் நடந்து விட்டது. இந்த லெஃப்ட் ரைட்ல வந்து ஒரே ஒரு ரேகை தான் இருக்கு, லெப்ட்ல வந்து 2 ரேகை இருக்கு. ஒரு காதல் ஃபெயிலியர் ஆச்சு. ஒரு 19 18 19ல ஒரு காதலிச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 20 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க, 2 குழந்தையும் பெற்றுட்டாங்க. 30 வயசுக்குள்ள 2 குழந்தை பெற்றுட்டாங்க. அப்படிங்கும்போது காதல் எல்லாமே கணவன் மேல போயிடும். நல்லா புரிஞ்சுங்க. அதாவது கல்யாணம் பண்ணாம இருந்தால் வேற வேற விதத்துல அந்த ஒரு காதல், அந்த உணர்ச்சிகளை அவர்கள் சந்தோஷமாக இருக்க நினைப்பார்கள். திருமணம் ஆனதால் கணவனோடு இன்பமாக சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இதுல விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை நல்லா இருக்கு. ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு விதி ரேகை வந்து செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போகுது. அந்த செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு விதி ரேகை விதி ரேகையோட போய் ஜாயிண்ட் ஆகுது. அப்ப செவ்வாய் யாரு? சண்டை, கோபம். சண்டை, கோபம், சகோதரர்கள் மூலமாக வருமானம் வரும். இருந்தாலும் சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சண்டை சச்சரவு வந்து குடும்பத்துல ஏதாவது ஒரு சில நேரங்களில் பிரிவு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சண்டை சச்சரவு அதிகமா வந்தது. இந்த குரு வளையம் இருக்கிறனால அதை சேர்த்து வச்சிருச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமாக குடும்பம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்படிதான் நம்ம கையை முடிவு பண்ணோம். முதல்ல எடுத்தோடனே ஆனா பெண்ணா வயது என்ன பார்த்தணும், ஆயில் ரேகை இருக்கான்னு பார்த்தணும். ஆயில் ரேகை சிறப்பா இருக்கு. செவ்வாய் ரேகை இருக்கான்னு பார்க்கணும். செவ்வாய் ரேகை நல்லா இருக்கு. மேடுகள் எல்லாத்தையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் மேடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மேடுகளும் சிறப்பாக இருக்கிறது. அதிர்ஷ்ட குறிகள்னு பார்த்தா குரு வளையமும் சுக்கிர வளையமும் இருக்குது. அதுக்கப்புறமா விதி ரேகை நல்லா இருக்கு. கீழ இருந்து விதி ரேகை நல்லா இருக்கு, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த கையில, அதாவது இடது கையில புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா வருது. அதுக்கப்புறமா இங்கிருந்து ஒரு விதி ரேகை போயிட்டு, அதாவது செவ்வாய்மேட்ல இருந்து மேல் செவ்வாயிலிருந்து ஒரு விதி ரேகை போயிட்டு அந்த விதியோட ஒரு ரேகை போயிட்டு விதியோட ஜாயிண்ட் ஆகுது. அப்படிங்கும்போது சண்டை சச்சரவு வரும். வந்தாலும் அந்த குரு வளையம் இருக்கு இல்லையா, ஒரு ராஜபோகமான அமைப்பு, நல்ல செல்வ நிலை, நல்ல படித்து எல்லாம் சகலமும் தெரிந்திருக்கும் அவர்களுக்கு, நல்ல எல்லா அறிவும் இருக்கும்.
அதாவது நட்புகள் நிறைய இருக்கும். அவங்க நிறைய பேர் ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. அதாவது நான் காதலிக்கிறேன்னு வந்து சொல்லுவாங்க. நல்லா அழகான ஒரு நல்ல உருவம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு, நிறைய வரும். இருந்தாலும் இவர்களுக்கு புத்தி ரேகை நல்லா இருக்கு, பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, அதெல்லாம் மறுத்து விடுவார்கள். திருமணம் ஆனதால் கணவனும் மனைவியும் இன்பமாக சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. திருமணம் ஆகாமல் இருந்தால் வேற தப்பான தொடர்புகள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. திருமணம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சண்டை சச்சரவா இருந்தாலும் ஒற்றுமையா இருந்து 2 குழந்தையை பெற்றுட்டாங்க. இனிமேல் இவர்களுடைய லைஃபுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இவங்க லைஃப் வந்து 52 வயசுக்கு மேலதான் சூரிய ரேகை ஆரம்பிக்குது. படிப்படியா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்து 52 வயசுக்கு மேல நல்ல உயரத்துக்கு ஒரு ராஜபோகமான வாழ்வு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எத்தனையும் இருப்பதற்கு அவருடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு 52 வயசு ஆகணும். அது வரைக்கும் வேலை செய்ய மாட்டாங்களா சார்? வருமானம் வரும், படிப்படியாக வருமானம் வரும். அந்த 52 ஆகும் பொழுது அவர்களுடைய எண்ணத்தில் ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது ஆழ் மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், அந்த எண்ணம் நிறைவேறும். இந்த கையை பார்த்த உடனே இப்படிதான் முடிவு பண்ணணும். அப்போ குழந்தைங்க 2 இருக்கு, மனைவி வந்து ஒரே ஒரு கணவர் வந்து ஒரே ஒரு கணவர், இந்த மாதிரி சண்டை சச்சரவு வந்தாலும் இந்த ரேகை நல்லா இருக்கிறதுனால சிறப்பான குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்வில் நல்ல நிலைக்கு 52 வயசுக்கு மேல உலகம் போற்றும் அளவுக்கு இவர்கள் பணக்காரராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் கணவருடைய கையை பார்க்கணும். கணவருடைய கையில நல்ல ரேகை அமைப்பு இருந்ததுன்னா, இது மனைவியோட கை மட்டும்தான். இந்த மனைவியோட கை மூலமாக அவங்க பல கோடிக்கு அதிபதியா இருக்கணும். கணவருடைய கை நல்லா இருந்ததுன்னா இன்னும் நல்லா சிறப்பான வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி இப்படிதான் நம்ம கையை வந்து முதல்ல பார்க்கணும். இதே மாதிரி தான் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். பல கையை பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது வரும். அதாவது முதல்ல நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க கையை பார்க்கணும், உங்க கையை பார்க்கணும். ஒரு சில கை வந்து ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தரம் வளரும், ஒரு சிலது தேயும். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும். மேடு எப்படி இருக்கு, மேடு எப்படி இருக்கிறதோ அந்த மேட்டோட பலனப்படி ஆசை வரும். சுக்கிர மேடு அதிகமாக இருந்ததுன்னா ஆசை அதிகமாக இருக்கும். குருமேடு அதிகமாக இருந்ததுன்னா, இப்போ குருவுனை இருந்ததுன்னா தலைமை பொறுப்பு, தலைமை பண்பு, இவங்க கண்டிப்பாக வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அரசியல்வாதியாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். குருமேடு வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்சியாளர்களுக்கு உள்ளது. அதுல குரு வளையம் வரும் பொழுது மிகப்பெரிய டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி சனிமேடு உயர்வா இருந்தா திருமணத்தில் விருப்பம் இருக்காது, வேலை வேலை வேலைன்னு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இறுதி ரேகை பாருங்க, சனி மேட்டுக்கும் குரு மேட்டுக்கும் இடையில போய் முடியுது. வேலை எதை பத்தி கவலைப்படாம, வேலை சந்தோஷமா நல்லபடியா குடும்பம் நடத்தணும். அதாவது அவங்களுடைய வேலையை மட்டும் கரெக்டாக கடமையை கரெக்டாக செய்யக்கூடியவர்கள். அவர்கள் வேற எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படின்னு தான் முடிவு பண்ணணும். குருமேட்டுக்கு போனால் ஒரு அதிகாரம், சனி மேட்டுக்கு போனால் சுயநலம். இப்போ ரெண்டுக்கும் இடையில போனதுனால மத்தியமமான பலனை நம்ம எடுத்துக்கணும். இந்த கையில பார்த்தோம்னா புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகை வர்றதுனால எப்படியாவது நம்ம பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில உச்சத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க, கண்டிப்பா வந்துருவாங்க.
ஏன் வருவார்கள்? குரு வளையம் இருக்கிறது, கையில உள்ள ரேகை இருக்கிறது, விதி ரேகை, சூரிய ரேகை 52 வயசுக்கு மேல இருக்கு. 52 வயசுக்கு மேல நல்ல நிலை, செல்வ நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கணவனுக்கு இன்னும் ரேகைகள் இருந்தால் இன்னும் நல்ல உயரத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.